சீரியல் கில்லர்னு சொன்னோன்னே டக்குன்னு எனக்கு ஞாபகம் வர்றது வந்து ஒரு ராட்சசனோ ஒரு போர் தொழிலோ ஒரு துருவங்கள் பதினாறு, ஸோ இந்த மாதிரி இருக்கிற ஒரு படத்தில் இருக்கிற ஒரு வில்லன் தான் ஞாபகம் வரும். ஸோ இந்த மாதிரி ரியல் லைஃப்பில் ஒரே ஒரு ஆள் அஞ்சு கொலைகளை, அதுவும் பெண்களை நைட் டயத்தில் இது வரைக்கும் அந்த கொலை பண்ணவன் யார் அப்படின்ட்டு இந்த உலகத்துக்கு யாருக்குமே தெரியல. அப்படி எதுக்காக அந்த கொலையை பண்ணார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இன்னமும் மர்மமாகவே இருக்குது. ஸோ நம்ம ஏன் அவரை பற்றி இன்னமும் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, ஸோ கொலை பண்ண வந்து ஒரு பையனாக பொண்ணான்னு கூட இன்ன வரையும் நமக்கு தெரியல. ஸோ பேர் வந்து Jack the Ripper, அது மட்டும்தான் தெரியும். ஸோ அதை வச்சு நான் ஏன் இத்தனை வருஷம் ஆகியும் இந்த ஒட்டுமொத்த உலகமே அவரை பற்றி பேசுது, பெரிய மிஸ்ட்ரி ஆட்டம் பேசுது அப்படிங்கிறத பற்றி இந்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் தான் உங்கள் கார்த்திக். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஒரு இமேஜினேஷன் பண்ணிக்கணும். ஸோ இந்த கொலை வந்து எங்கே நடக்குது அப்படின்னா எயிட்டீன் எயிட்டி எயிட். ஸோ இது எங்கே நடக்குது அப்படின்னா லண்டனில் இருக்க ஒரு ஒயிட் சாப்பிள் அப்படிங்கிற ஒரு பிளேஸில் வந்து நடக்குதுங்க. ஸோ மெயினாக அந்த ஊருக்கு வந்து பஞ்சம் முளைக்க வந்தவங்க தான் ஜாஸ்திங்க. பெண்கள் முக்கியமாக அப்போ வந்து காலேஜும் ஸ்கூலில் வந்து படிக்க வைக்கலை. ஸோ மேக்ஸிமம் பெண்கள் வந்து என்ன ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க அப்படின்னா பாலியல் தொழில் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த ஊரில் இது வந்து ஒரு சாதாரண விஷயம். அந்த காலத்தில் வந்து பெண்கள் வந்து இந்த தொழில் தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. வயிற்று பொழப்புக்கு என்ன பண்ணுறது? ஸோ அவங்க விருப்பம் இருந்தாலும் இல்லைனாலும் கூட இந்த தொழில் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் வந்து இருந்தாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தெட்டில் ஆகஸ்ட் முப்பத்தொன்னில் தான் மொதல் கொலை நடக்குது. ஸோ அந்த மொதல் கொலை விட்னஸ் யார் அப்படின்னா அவங்க பேர் வந்து மேரியானுங்க. ஃபஸ்ட்டு அவங்க எப்படி இறக்குறாங்க அப்படின்னா கழுத்து இந்த ரெண்டு சைடு வந்து வெட்டி, அதுவும் நைட்டு பன்னெண்டு மணிக்கு அந்த கொலைகாரன் வந்து கரெக்டாக கட் பண்ணியிருக்கான். எப்படி கட் பண்ணியிருக்கான் அப்படின்னா, ஒரு சாதாரண மனுஷன் வந்து ஒரு கொலையை செய்கிறான் அப்படின்னா அவனால் பர்ஃபெக்டாக எந்த இடத்துல இப்போ நம்ம வந்து ஒருத்தனை கொலை பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணால் அவன் செத்து போவான் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து கரெக்டாக ஒரு சாதாரண மனுஷனுக்கு டக்குன்னு ஒரு ஐடியா வராது. பட் அவன் பர்ஃபெக்டாக வந்து கரெக்டாக எந்த இடத்துல அறுத்தா அவன் சாவான் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அந்த கொலைகாரன் வந்து நுணுக்கமாக நோட் பண்ணி பண்ணியிருக்கான். ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா அந்த கொலைகாரன் வந்து ஒன்று டாக்டராக இருக்கணும். ஏன்னா அப்போ தான் ஒரு விஷயம் தெரியும்ல, டாக்டருக்கு வந்து எந்த இடத்துல வந்து உயிர் வந்து போகும் அப்படின்ற ஒரு விஷயம் அவருக்கு ஒரு பாதுகாப்புக்காக தெரியும். ஸோ ஒரு கறிக்கடைக்காரருக்கு வந்து தெரியும் இந்த இடத்துல வந்து வெட்டுனா கரெக்டாக இருக்கணும், பர்ஃபெக்டாக வெட்டினா தெரியும். ஸோ இந்த மாதிரி ஒரு இந்த ரெண்டு வேலையில் பண்ணியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி அங்கே இருக்க போலீஸ் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ண போலீஸ் வந்து சொல்கிறாங்க. ஸோ மொதல் கொலை முப்பத்தி ஒன்றாந்தேதி நடக்குது. செகண்ட் கொலை வந்து அது நடந்த எட்டாவது நாள், அதாவது ஆகஸ்ட் எட்டில் வந்து செகண்ட் கொலை நடக்குது. செகண்டு நடந்த கொலைக்கு அப்புறம் தான் போலீஸ் வந்து ஒரு பயங்கரமாக சீரியஸாக வந்து இன்வெஸ்டிகேட் பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு கொலை வந்து அங்கே எப்பயுமே பொதுவாக கொலை நடக்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயந்தான். ஆனால் இது ஒரு மர்மமான முறையில் வேறு வேறு நைட்டில் ஒரே பேட்டர்னில் ஒரே மாதிரி கொலை நடந்திருக்குது. அதுவும் யாருன்னே தெரியல. ஃபஸ்ட்டு கொலை நடந்திருக்கு, சாதாரணமாக விட்டுட்டாங்க. செகண்ட் கொலை அதே மாதிரி நடந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் என்னன்னா, ஸோ அப்போ தான் போலீஸ்கிட்ட வந்து ஒரு லெட்டர் வருதுங்க, இந்த Jack the Ripper அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரில். தயவு செய்து நீங்கள் என்னை எவ்வளோ சீக்கிரம் பிடிக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் பிடிக்கிறது உங்களுக்கு நல்லது. ஏன் அப்படின்னா நான் அடுத்த கொலை போகிற அடுத்து பண்ண போகிற கொலை வந்து ஒரே இடத்துல ரெண்டு கொலை பண்ண போகிறேன். ஸோ அதில் எப்படி கொலை பண்ண போகிறேன் அப்படின்னா, அந்த காதில் அடுத்த பண்ண போகிற கொலையில் வந்து காதில் வந்து வெட்டு இருக்கும் அப்படின்ற மாதிரி அந்த பேப்பரில் வந்து எழுதியிருக்குது. உண்மையாக பொய்யான்னு தெரியாமல் அதை வந்து பப்ளிக் வந்து ரிலீஸ் பண்ணலாமா வேணாமன்ற ஒரு குழப்படியிலே இருந்தாங்க. அப்புறம் செப்டம்பர் பதிமூணில் வந்து ஒரே நைட்டில் ரெண்டு கொலை நடக்குது. அதுக்கு இடையில இருக்க டிஸ்டன்ஸ் வந்து ஒரு ஒரு கிலோமீட்ரு. ஏன்னா ஒரு கொலையை பண்ணிவிட்டு அடுத்த கொலையை வந்து ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே இன்னொரு கொலையும் பண்ணியிருக்கிறான். காதில் வந்து ஒரு மார்க் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி மார்க் பண்ணியிருந்துச்சு. ஸோ கழுத்தை வெட்டின மாதிரி காதுலையும் மார்க் பண்ண மாதிரி அந்த ப்ரைவேட் பார்ட்டி எடுத்திருக்கான். இதுக்கப்புறம் அங்கே இருக்கிற போலீஸ் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அதில் இருக்கிற ஹேண்ட் ரைட்டிங்கை வச்சாவது யாருன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கலாம் அப்படின்ட்டு வந்து பப்ளிக்கில் வந்து ரிலீஸ் பண்ணிடுறாங்க ஒரு கட்டத்துக்கு மேலே. இதுக்கு முன்னாடி ஏன் ரிலீஸ் பண்ணல அப்படின்னா, அதெல்லாம் மக்கள்லாம் பார்த்துட்டு ஒரு பயங்கரமாக பீதி அடைஞ்சிருவாங்க. ஸோ என்ன பண்ணுறது தெரியாமல் மக்களோட கொந்தளிப்பு வந்து ஜாஸ்தியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு ரிலீஸ் பண்ணாமல் கண்ட்ரோல் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்புறம் ஏன் ரிலீஸ் பண்ணாங்க, இப்போ ஏன் ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னா, அட்லீஸ்ட் அந்த ஹேண்ட் ரைட்டிங்கை வச்சாவது யார் கொலை பண்ணா அப்படின்ற ஒரு இதை மேட்ச் பண்ணி மக்கள் வந்து நம்மளை சொல்லுவாங்க அப்படின்றக்காக ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ அப்போ தான் பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஆல்ரெடி ஒரு லெட்டர் தான் இருந்துச்சு. இதுக்கப்புறம் வந்து ஒரு நூறு லெட்ரு தொடர்ந்து வர ஆரம்பிச்சிச்சு. நான் தான் ஜாக், நான் தான் Jack the Ripper அப்படின்ட்டு. இதுக்கப்புறம் தான் போலீஸுக்கே தலைவலி ஆரம்பிச்சிருச்சு. வந்த எல்லா லெட்டர்லையுமே ஹேண்ட் ரைட்டிங் வந்து ஒரே மாதிரி இருந்துச்சுங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த ஒவ்வொரு லெட்டர்லையுமே நான் தான் ஜாக்கு, நான் தான் அந்த கொலையை பண்ணேன், அடுத்த கொலை இங்கிட்டு தான் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு சாதாரண பொதுமக்கள் வந்து எப்படி நம்ம ஒரு கமெண்டில் போயிட்டு கலாய்ப்போம் அந்த மாதிரி போலீஸ்காரனை வந்து காமெடி பண்ணுற மாதிரி அதை ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ போலீஸ்காரன் இதை வச்சாவது கண்டுபிடிக்கல அப்படின்னு நினச்ச அவங்களே ஏன்டா அதை அனுப்பிச்சி விட்டோம், இதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு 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 மிஸ்ட்ரியிலே குழம்பி போயிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் அஞ்சாவது கொலை நடக்குது. இந்த அஞ்சாவது கொலையிலையும் கழுத்தை வெட்டிட்டான், ப்ரைவேட் ஸ்பாட்டை எடுத்துட்டான், ஹார்ட் எடுத்துட்டான், லங்ஸ் எடுத்துட்டான். ஆனால் இந்த டைம் என்ன பண்ணான்னா எடுத்துகிட்டு போகலைங்க. ஒவ்வொரு கொலையிலையும் தடயம் இல்லாமல் ஃபஸ்ட்டு கொலையில் ஒன்று பண்ணியிருந்தானா, செகண்ட் கொலையில் அதை விட பயங்கரமாக இன்னொன்று பண்ணியிருந்தான். ஸோ இந்த மாதிரி அஞ்சாவது கொலை வரும்போது எல்லாத்தையும் செதற விட்டுட்டு போயிருந்தான். அந்த போலீஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணுவாங்களா, ஸோ அவங்களோட ஹையர் ஆஃபீஸர்ஸ் அவங்களாம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, உங்களால் கண்டுபிடிக்க முடிஞ்சால் கண்டுபிடிங்க, இல்லைன்னா உங்களோட வேலையை வந்து ரிசைன் பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொன்னோன்னே அப்புறம் இருந்த போலீஸ் வந்து பாதி சில பேர் வந்து ரிசைன் பண்ணிட்டு கிளம்பிட்டாங்க. ஸோ ஏன் இதை கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு முக்கியமான ரீசன் வந்து என்னென்னா, அப்போ வந்து டிஎன்ஏ டெஸ்ட்லாம் கிடையாது. ஒரு விஷயத்தை வந்து லைவாக வந்து இப்போ இருக்கிற மாதிரி யூடியூப்லேயோ ஒரு ஃபேஸ்புக்லேயோ ஒரு டிவிலேயோ வந்து லைவ் சேனலில் வந்து எதுவுமே டெலிகாஸ்ட் பண்ண முடியாது. ஏன்னா மேக்ஸிமம் நியூஸ் வந்து ஃபேக்காக இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் அப்போ இருந்த பத்திரிகை தான் ஜாஸ்தி இருந்துச்சு. எவ்வளோ இருந்துச்சு அப்படின்னா, ஒரு கம்பெனி ரெண்டு கம்பெனி இல்லைங்க, நூற்றுக்கும் மேற்பட்ட கம்பெனிகள் வந்து அவங்களோட கம்பெனியோட பேர் அதிகமாகறதுக்காக சில நிறையா கற்பனையை சேர்ந்த கதைகள்லாம் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனாலேயே அந்த போலீஸ்காரங்க என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு பயங்கரமான குழப்ப நிலையிலே இருந்துட்டாங்க. ஒரு சிசிடிவி இருந்துச்சுன்னா கண்டுபிடிச்சிருக்கலாம், ஓகேவா? ஒரு டிஎன்ஏ டெஸ்ட் அப்போ இருந்துச்சுன்னா அந்த ஒரு காலகட்டத்தில் வந்து கிடையாது. கொலை பண்ண அந்த Serial Killer வந்து இப்படி தான் இருப்பான்ற ஒரு ஒரு ஆர்ட் பண்ணுற ஒரு ஆர்டிஸ்ட் கூட அப்போ இல்லை. சரி, இன்வெஸ்டிகேட் பண்ணியிருப்பாங்கல்ல, இந்த பாலியல் தொழில் தான் நடக்குது, அந்த Serial Killer வந்து இந்த பாலியல் தொழில் செய்கிறதுக்காக கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு இடத்துல வச்சு கொன்னுட்டான். எல்லா கொலைகளுமே நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேலே தான் நடந்திருக்கு. ஸோ கூட்டிகிட்டு போகிறப்ப யாராவது பார்த்துருக்க மாட்டாங்களா சொல்லி கேட்டப்போ வந்து அவன் தெளிவாக யாருமே இல்லாத நேரம் பார்த்து நைட் நேரமாக வந்து தான் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. ஸோ அஞ்சாவது கொலைக்கு முன்னாடி வந்து பார்த்த ஒரு அக்கா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வந்தது ஒரு பையனே கிடையாது, ஒரு பொண்ணு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் இந்த பண்ண அந்த அஞ்சு கொலை வந்து கன்ஃபார்மாக வந்து Jack the Ripper பண்ணியிருப்பான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த அஞ்சு கொலைகள்லையுமே ஒரே பேட்டர்ன் தான் நடந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஏன் அந்த அஞ்சு கொலைகளுக்கு அப்புறம் ஏன் பண்ணலை அப்படின்னா, வந்துச்சுல அதிகமான லெட்டர்ஸ். அந்த லெட்டரில் என்ன போட்டிருந்துச்சு அப்படின்னா, அப்போ இருக்க காலகட்டத்தில் வந்து இந்த பாலியல் தொழில் அதிகமாக இருந்தனால, ஏன்னா தெரு தெருவுக்கு இருக்குங்க, வீடு வீடுக்கு இருக்கும். ஸோ அதை கம்மி பண்ணுறதுக்காக கரெக்டாக அந்த பாலியல் தொழில் பண்ணுறவங்களே டார்கெட் பண்ணி கொண்டிருக்காங்க. இறந்த எல்லாருமே அந்த தொழிலில் இருந்தவங்க தான். மேக்ஸிமம் நாற்பதுலேருந்து நாற்பத்தாறு வயசில் இருக்க நாலு பேர், இருபத்தி அஞ்சு வயசில் இருக்கிற ஒரு பொண்ணு. ஒருவேளை எனக்கு தெரிஞ்சு எப்படி பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, இந்த கண்ட்ரோல் பண்ண முடியாமல் தான் ஒருவேளை இந்த மாதிரி ஒரு அஞ்சு பேர்த்த தூக்கிட்டாங்களோ. என்ன தான் அவங்க தொழில் விருப்பப்பட்டு பண்ணலைனாலும் அவங்க வயிற்று பொழப்புக்காக பண்ணியிருக்காங்க. போனது ஒரு அஞ்சு பேர்த்தோட உயிர், அதுக்கு எவ்வளோதான் விலை கொடுத்தாலும் வராது. உங்களுக்கெல்லாம் ஒரு கேள்வி இருக்குங்க, ஏன் இந்த அஞ்சு கொலைகளை மட்டும் பர்டிகுலராக இப்போ வரையும் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா, நூற்றி முப்பத்தேழு வருஷம் ஆச்சு, இன்ன வரைக்கும் யார் இந்த கொலையை பண்ணியிருக்கா அப்படின்ற ஒரு ஒரு எவிடன்ஸ் கூட இன்ன வரைக்கும் கிடைக்கல. முக்கியமான விஷயம் வந்து அஞ்சுமே பெண்கள், எல்லாமே நைட் நேரில் கொண்டிருக்காங்க, எல்லாமே பாலியல் தொழிலில் இருக்கிற பெண்கள். அதுவும் ரெண்டு மாதத்துக்குள்ளே அஞ்சு கொலைகள், அதுவும் ரெண்டு கொலை ஒரே நைட்டில், ஒரே பேட்டர்ன். இதுதான் நம்பர் ஒன்றில் இருக்குது. ஸோ அதை பற்றி அதனால தான் நான் உங்ககிட்ட பேசுகிறேன். இதை பேஸ் பண்ணி நிறையா நாவல்ஸ், நிறையா புக்ஸ், நிறையா மூவிஸ். ஏன் தமிழே எடுத்துக்கிட்டால் வந்து மன்மதன் படம் பார்த்துருக்கீங்களா? ஸோ அதில் சிம்பு வந்து கொல்லுவா கொல்லுவார், பட் அவர் தான் கொன்னார் அப்படின்ற விஷயம் வந்து யாருக்குமே தெரியாது. இந்த பர்டிகுலர் இந்த கொலையை பேஸ் பண்ணி நிறையா மூவிஸ் வந்து வந்திருக்கு. இந்த மாதிரி வேறு ஏதாவது வீடியோ பற்றி வேணும் அப்படின்னு நினச்சாலும் நம்ம சேனல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதை பற்றி நான் பேசுகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நான் தான் உங்கள் கார்த்திக். ஸோ நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். So tata, bye bye.